வணக்கம் madurai மக்களே, welcome to N R G. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறது madurai மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு oppenings தான். அதாவது என்ன oppenings, typist opening தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் நம்ம கேட்டிருக்கிற ஒரு டைப்பிஸ்ட். இதுக்கு எலிஜிபிள் பார்த்தீங்க அப்படின்னா முன் அனுபவம் தேவையில்லை, ஃப்ரெஷர்ஸ் can apply தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் நமக்கு பிலோ தேர்ட்டியில் சொல்லியிருக்காங்க. டைப்பிஸ்ட்னாலே எல்லாருக்குமே தெரியும், நமக்கு சிஸ்டமே டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். டைப்பிங் மிஷின் அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா அதுலேயுமே நமக்கு டைப் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா சர்டிஃபிகேட் முடிக்காமல் ஏதாச்சும் ஆன்லைனில் டைப்பிங் கோர்ஸ் முடிச்சிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி கேண்டிடேட்ஸ் வேணால் டைப்பிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எலிஜிபிள் பார்த்தீங்க அப்படின்னா மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியுமே நமக்கு நல்ல ஒரு இதில் தான் சொல்லியிருக்காங்க. இந்த oppenings போது ரெஜிஸ்ட்ரேஷன் சர்வீஸ் ஆஃபீஸில் தான் போயிட்டு இருக்கு. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே எலிஜிபிள் தான் சொல்லியிருக்காங்க. இது நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருந்தோம். ஏஜ் லிமிட் நமக்கு பிலோ தேர்ட்டிக்குள்ளே கேட்டிருக்காங்க. அப்போது தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னா நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணால் ஃப்ரெஷர் தான் கேட்டிருக்காங்க. ஸோ பிலோ தேர்ட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரோலுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு படிச்சு முடிச்சவங்க தான். ஸோ அது கொஞ்சம் மறந்துடாதீங்க, அது கொஞ்சம் பார்த்து அப்ளை பண்ணுங்க. ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறப்போ நீங்கள் ஃபுல் டைம் ஒர்க் மட்டும் தான் இருக்குது, பார்ட் டைம் அவைலபிள் கிடையாது. ஸோ இதுவுமே ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் தான். ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸுமே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். Tamil and English typing must தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி சர்டிஃபிகேட் நீடட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சப்மிட் பண்ணாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பட் நம்ம ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி ஆன்லைன் கோர்ஸ் முடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வேணாம், டேரெக்டாக போய் டைப்பிங் கற்றுக்கிட்டா தான் நமக்கு இதுக்கு நீடட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்டிஃபிகேட் நமக்கு இன்டர்வியூல நம்ம அவங்ககிட்ட ஒன்ஸ் காட்டுற மாதிரி இருக்கும். இதுக்கான ஒர்க் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அவுட்டரில் தான் இருக்குது. பட் இதுக்கு நியர்பை லொக்கேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பாயூரணி, கே கே நகர் சைட் போனால் அது கண்டிப்பாக நியர்பை தான் இருப்பீங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு திருமோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, திருமோர் அப்படின்னா உங்களுக்கு இந்த கருப்பாயூரணி சைடு வரும். இதுக்கான ஒர்க்கிங் டைமிங்குமே நமக்கு nine thirty A M to five P M தான் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே நார்மலாக nine thirty A M to six thirty P M தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. நமக்கு இதில் ஒன் ஹவர் கம்மியாகி nine thirty A M to five P M தான் சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியுமே நமக்கு நைன் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃப்ரெஷர் இப்போ தான் படிச்சு முடிச்சிருக்கீங்க, Tamil and English type writing முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த ஜாபுக்கு கண்டிப்பாக மறக்காமல் அப்ளை பண்ணுங்க. திருமோர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒர்க் லொகேஷன் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்தீங்க, அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வர இந்த மாதிரி வேலை வாய்ப்பு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மதுரையில் வேலை தேடி இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நீங்களும் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்க.